எப்பொழுதும் உன் மௌனம் பிறர் மனசை காயப்படுத்தும் என்பதை உணர்ந்து அவர்களுக்காக அவர் அருகில் சென்று அவர்களை அன்பாக விசாரித்தாலே பல பல துயரத்தில் வாழும் மக்களிடத்தில் அன்பு ஒன்றே போதும் என்று நினைத்து அவர்களிடத்தில் பாசமாக பேசுங்கள். அவர்கள் கஷ்டப்படுவதும் மற்றவர்கள் நமக்கு தேவையில்லாமல் போவதும் அவரவர் வாழ்க்கை என்று விட்டுவிடாமல் அவர்களிடத்தில் போய் பேசுங்கள். நாம் சொல்லாமல் போவதுதான் நம் வாழ்க்கை என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ்வோம், மகிழ்வோம், பிறரையும் வாழ வைப்போம். காலம் நமக்காக இருப்பதில்லை. நமக்காக ஓர் உலகம், அந்த உலகில் மகிழ்ச்சி மட்டுமே இருக்க எதிர்பார்க்கிறேன். என்னை சுற்றியிருக்கும் உறவுகளை நான் அன்போடும் பாசத்துடனும் பார்க்கவே நான் எதிர்பார்க்கிறேன். விரும்புவேன். வாழும் வாழ்க்கையும் குறைவு. அதில் நாம் அவர்களோடு மகிழ்ச்சியாக வாழ நான் அதிகமாக விரும்புவேன். கஷ்ட நஷ்டங்களை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் அவர்களுடன் அன்பாகவே அவர்களை பாவித்தாலே போதும் என்று நினைப்பேன்.